காலையிலக்கு சின்னவனுக்கும் பெரியவனுக்கும் தோசைங்க, எனக்கும் தோசைங்க. முத்துக்கு மட்டும் இட்லி வேகுதுங்க. இப்போ தான் வெந்துருச்சேன்னு பார்த்தேன், வேகலை. இட்லி வேணுமான்னு கேட்டேன் சின்னவன் பெரியவன்ட்ட, வேண்டாம் தோசை போதும்ட்டான். அப்போ அவருக்கு தோசை. தோசைக்கு தொட்டுக்க தக்கா தேங்காய் சட்னி, சாம்பார். இன்றைக்கி மத்தியானத்துக்கு கடலைக்கறி, சுண்டக்கடலை குழம்பும் மீன் பொரியலும் காலிஃப்ளவர் பொரிக்க போகிறேன். சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. அதான் மத்தியானம் சாப்பாடு. சாதம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே. காலிஃப்ளவர் எப்படிக்கா வைப்பீங்கன்னு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக கொஞ்சோண்டு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் கடுகு பருப்பு போடுறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறேன். இதில் வெங்காயம் சேர்க்குறவங்க சேர்த்துக்குவாங்க. நான் வெங்காயம்லாம் சேர்க்க மாட்டேன், ஏன்னா அதெல்லாம் வேண்டாம் தம்பிங்களுக்கு. நான் நான் இப்போ கழுகி சுடுதண்ணில் கழுகி வச்சுருக்கேன் இந்த காலிஃப்ளவரை போடுறேங்க. காலிஃப்ளவர் போட்டேன். இதுக்கு தேவைக்கு தக்கன உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் அதிலே வதங்கட்டும், தண்ணி விடாமல் வதக்கி விடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் அப்படி மூடி போட்டு மூடிடுங்க. கொஞ்ச நேரம் அதிலிருந்தே வேகட்டும். நமக்கு இப்போ இட்லி இட்லியை காசரோல் ஆக்கிடுவோமா? வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுறேன். ரெண்டு ஸ்பூனு சிக்கன் பொடி போடுறேன். இதில் ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி போடுறேங்க. இதை நல்லா பெரட்டி விடுவோம். எல்லா பொடியும் போட்டு இப்படி கிண்டி விட்டிங்கன்னா இந்த பக்குவத்துக்கு ஆகும். இதை நல்லா வதங்கட்டும். தண்ணி விடாமே வதக்குங்க, நல்லா வதங்கட்டும். இதில் வெள்ளைப்பூடு நச்சு போட்டு இறக்குறவங்களும் இருக்காங்க. நான் வெள்ளைப்பூடு நச்சு போட மாட்டேன். ஜீரகப்பொடி தூவி கொஞ்சம் நேரம் சென்று ஜீரகப்பொடி தூவி தான் இறக்குவேன். இது இப்போ சத்த நேரம் வேகட்டுங்க. சிம்முலே வச்சு வேக விடுங்க, அதுதான் உங்களுக்கு அடி பிடிக்காது. கடலை குழம்பு பார்த்தீங்களா? வாங்க இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நான் என்ன பண்ணுறேன், சீரக பொடியை தூவிக்க போகிறேங்க. இந்த பாருங்க, கொஞ்சமாக ஜீரக பொடி தூவுறேன். இதை நல்லா கொஞ்சம் நேரம் பச்சை வாடை போகிற வரைக்கும் பரட்டி விட்டு நான் மல்லி இலை தூவி இறக்கிடுவேன். நீங்கள் வெள்ளைப்பூ வேணும்னா நச்சு போட்டு மல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. இங்கே வந்து இட்லி தட்டு வந்து இந்த டைப்பில் தான் இருக்கும். லாஸ்ட்டாக எனக்கு கிடச்ச தட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டை ஓட்டையாக கிடச்சிச்சு. நம்ம ஊர் தட்டு மாதிரி இட்லி துணியில் வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தடுக்கு கிடச்சிச்சு. இங்கே கேரளா இட்லி பாத்திரம் வந்து இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க, ஓட்டை இல்லாமல் இருக்கும். நம்ம அதில் நான் வந்து பழகிருச்சுன்னா இப்படி ஈஸி ஈஸியாக வர்றோம். பழகுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வராது. இப்போ பழகி வச்சனால வேகமாக வந்துடுது. முத்துக்கு இட்லி ரெடிங்க. நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலையை தூவி ஒரு கிண்டு கிண்டி வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுருவோம். ஓகேங்களா? சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் எல்லோரும் சொன்ன மாதிரி காலையில் முத்துக்கு இட்லி, நாங்கள் எங்களுக்கு தோசை. இட்லி சாம்பார் தேங்காய் சட்னிங்க. எங்களுக்கும் அதே சாம்பார் தேங்காய் சட்னி தோசைங்க. மத்தியானத்துக்கு சாதம், காலிஃப்ளவர் பொரியல், சுண்டக்கடலை குழம்பு, மீன் பொரியல். ஓகேங்களா? இது டீ போட்டு வச்சுருக்கேன். இனி பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்க வேண்டியது இருக்குது. பாத்திரத்தை விளக்கிட்டு நமக்கு வீட்டை கூட்டிட்டா நம்ம வேலை முடிஞ்சிடும். அப்புறம் வியாபாரத்துக்கு கிளம்ப வேண்டியதே. இந்த பக்கம் துணி துவைச்சிக்கிட்டு இருக்கு. போய் முத்து எந்திரிச்சிட்டாங்க. பெரிய ஸ்கூலுக்கு போயிட்டேன். சின்னவர் தூங்குறாரு, ஏன்னா அவருக்கு ஸ்கூல் இல்லை. இங்கேயும் துண்டை போட்டு போயிருப்பான் போலயே. ஐயோ, அதை பிறக்கி எடுக்கிறதே வேலையாக போச்சு. முத்தே முத்தே, ஒரு குட் மார்னிங் சொல்லுங்கள்.
Good morning.
Video விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஆ ஆகட்டும். இங்கே துவைக்க வேண்டியது இருக்கா? இல்லை இல்லை
இல்லை இல்லை, எல்லாம் போட்டாச்சு.
ஆ ரைட். இட்லி.
ஆமா, இட்லி தான், இட்லி தான். நம்பிட்டே நான் இட்லி தான்.
ஐயோ, என்ன என்ன நம்பிட்டேன்.
நம்பிட்டேன்னா இதுக்கு பேர் என்னதுங்க அப்புறம்?
எப்பா இட்லி தானே நானும் சொன்னேன்.
ஆ
நான் என்ன குட்லி நான் சொன்னேன்?
ஆ
இட்லி தான், இட்லி தான் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு இட்லி, நல்லா இருக்குங்க இட்லி.
ஆ
இன்னைக்கு எங்க வீட்டுல இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார்.
ஆ
வாங்க சாப்பிடலாம் எல்லாரும்.
ஆமாம்,
ஆமா, இன்னும் டீ தான் வரல, டீ ஆகிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
டீ சூடேற்றிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்காக.
டீ வச்சுட்டாக்க ஒரு ஃபுல்ஃபில் ஆயிரும்.
ஆ ஆமாம்.
ஓகேவா?
ஆ
ம், சூப்பரா இருக்கு, நல்லா மெதுவா தான் இருக்குது.
இட்லி போதும் போதுங்கிற அளவுக்கு இந்த வாரம் ரெண்டு வட்டம் இட்லி கொடுத்தாச்சு.
அப்படின்னு போதும்னு சொல்லிடுவோம் போல இருக்கு.
ஆ. அந்த அளவுக்கு மோசமா இருக்கு என்னடி மாப்பிள்ள.
ஏ அப்படி இல்லம்மா, இப்போ நமக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாக்க நீ தானே பிடிக்கும் சொன்ன, தின்னியா தின்னியான்னு சொல்லி வச்சு திணிச்சா நாங்க என்னதான் பண்ண முடியும்? பிடிக்கும் தான், உண்மையிலே நல்லா தான் இருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு காலையில எந்திரிச்சோடனே ஒரு டிஷ்யூ டிஷ்யூ நடந்துச்சு. எதுக்கு
எதுக்கு
எதுக்குன்னு சொல்லுங்க.
எதுக்குன்னு சொல்லு. நான் இந்த பேங்க் வரைக்கும் போக வேண்டியிருக்குது, பேங்க்குக்கு போயிட்டு வரேன்னு.
ஆ ஆ
நீங்க என்ன இப்ப வியாபாரத்துக்கு கிளம்புற ஐடியா இல்லையான்னு ஒரு டிஷ்யூ டிஷ்யூ நடந்துச்சு.
ஆ அப்போ அப்போ இவங்க சொல்கிறாங்க, பேங்குக்கு போயிட்டு உங்கள் அப்பா நேரத்தில் விட்டுட்டாருன்னா நேரத்தில் போகலாம்.
அது தானே சொல்ற?
மொத ஒத்து ஓ
அங்க உங்க அப்பா உட்காந்துருக்காரு. நான் என்னைக்குமே அவங்க அப்பாவெல்லாம் இழுக்கவே மாட்டேங்க. நான் ஏதாச்சும் சொன்னேன், உங்க சொந்தக்காரங்கன்னு சொன்னேன்.
ஆ
போ பேங்க்ல உங்க சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்க நேரத்துல விட்டுட்டாங்கன்னாக்கா நான் நேரத்துல வந்துடுறேன், போவோம்.
ஆ
லேட்டா இருந்துச்சுன்னா லேட்டா தான் ஆகும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ எங்கள் அப்பாவே மரியாதை குறவா ஒன்றும் சொல்லலை. பேங்க்கில் அவங்க அப்பா தான் உட்காந்துருக்காரு, போனோடனே மருமையை வந்துட்டாருன்னு வேகமாக பார்த்து அனுப்பி வீட்டில் விட்டுற போகிறாரு. நீனு வந்தது போவோம், நான் போயிட்டு வர்றேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் நேரம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போகலாம், எவ்வளோ மணிக்குள்ளே விட்டுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. நான் கிளம்பியிருக்கிறேன்.
ரெண்டு பேங்க்குக்கு போக போக வேண்டியிருக்குது, ரெண்டு பேங்க்குக்கு போயிட்டு வரணும்.
ஏன்னா பேங்கு வேலையும் ஆஸ்பத்திரி வேலையும் நம்ம நினச்ச நேரத்தில் முடியாதுன்னு ஒரு சொல்லு இருக்கு.
வந்ததுக்கப்புறம் இருக்கோ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டுமா, இது நல்லது தானே, இருந்தா நல்லது தானே.
ஆமாம் இருக்கு இருக்குடி தங்கம், என்னடி தங்கம். ஆ ஆமாம், அதனால அப்படி சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னைக்கு ரெண்டும் கழிப்பிச்சு தான் உட்காந்துருக்கணும். கிளம்பி காத்திருப்போம் என்ன அல்ல
ம் காத்திருக்கதே நம்ம பொழப்பா போச்சு, காத்திருந்த பெண்ணல்லே அப்படின்ற மாதிரினா.
அப்படிங்கிற மாதிரி.
சரி வாங்க எல்லாரும் இட்லி சாப்பிடலாம்.
நானும் போய் எனக்கு தோசை ஊற்றிக்கிட்டு வந்து சாப்பிட போகிறேங்க. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. முடிஞ்சிருச்சு இன்னைக்கு. இப்போவும் டயம் ஆகலை, இப்போவும் நாலரையில் தான் நிற்கிது. இன்னும் பேட்ரி வாங்கிட்டு வரல. வரும் வரும்போது ஆ இன்னும் வரும்போது பேட்ரி வாங்கிட்டு வாங்க.
இப்பவும் நாலரைல தான் நிக்குதான்.
இப்போ என்ன அடி தங்க டைம் உங்கள் ஃபோனில் பார்த்து சொல்லுங்கள்.
ஒன்பது முப்பது.
ஒன்பதரை ஆயிடுச்சுங்க. நான் வேலை எப்பயோ முடிச்சிட்டேன். நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒன்பதரை ஆயிடுச்சு. சின்னவன் ஸ்கூலுக்கு போகல, சின்னவன் படுத்து தான் இருக்கேன். ஏன்னா அவங்க ஸ்கூலில் ஆண்டு விழா இன்றைக்கி சாயந்தரம். மேக்ஸிமம் நாங்கள் ஸ்கூலில் போய் சாப்பிட்டாலும் சாப்பிடுவோம், தோது எப்படின்னு தெரியல. ஆண்டு விழாங்கிறனால தம்பி படிக்கிற ஸ்கூல் தானே, எல்லாரையும் கூப்பிட்ருக்காங்க. போனாலும் போவோம், இல்லைனாலும் இல்லைங்க. வேற என்னமோ நினச்சோம்ல, எதுக்கு பேங்குக்கு அப்படிங்கிற நிறையா பேருக்கு நிறையா யோசனைகள் இருக்கும். அந்த யோசனையை எங்கள் முத்து சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லட்டும். என்னடி என்னடி இல்லை ஆ ரைட் ரைட்டு சரி நானும் சாப்பிட்றேங்க.
ஆமா, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்லட்டுமா? நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசுவோம்ல எப்படியும். ம்
அவருக்கு வெக்கம் வருதான்.
ம் எப்படி அவங்கள பார்க்க வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிடுறது?
ஆமாம், ஐடியா எப்படி ஐடியா. அப்புறம் நிறைய பேர் மஞ்சள் பூசினது நல்லா இருந்துச்சுக்கா, நீங்கள் நெசமாவே மஞ்சள் பூசினது நல்லா இருக்கா அப்படின்னா நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். எனக்கு என்னமோ அவங்க உரசுற மஞ்சள் தாங்க நான் பூசுவேன். இங்கே மஞ்சள் பொடியெல்லாம் நான் வாங்கலை. நம்ம ஊரில் இருந்து கிழங்கு தான் எங்கள் அத்தை வாங்கி கொடுத்து விட்டாங்க. அது கப்புன்னு லைட்டாக உரசுனாலும் நிறைய பிடிக்குது. அது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லேயும் ஒட்டிடுது. நான் பூ மஞ்சளை தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சோப் போட்டுலாம் மூஞ்சி கழுவுறேன், இருந்தாலும் அந்த மஞ்சள் போக மாட்டேங்குது. ட்ரெஸ்ஸில் ஒட்டாத அளவுக்கு எப்படி மஞ்சள் போடுறதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகேங்களா? ஓகே. ஹாய் எல்லாரும்
ஹாய், கிளம்பிட்டேன். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வர்றதுக்கு எப்படியும் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா பத்தே கால் ஆயிடுச்சு.
மத்தியானம் ஆயிரும்.
வர்றதுக்குள்ள மத்தியானம் ஆகி போயிடும். மத்தியானம் சாப்பாடு நீங்க சாப்பிட்ருவீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல, நீங்க வைஃபை இருக்கிறனால சீக்கிரமே ஏறிடுங்க.
திருப்பி பேங்குக்கு எதுக்கு போகிறாங்கன்னு அவங்க வாயிலே சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அவங்களே சொல்லிடுவாங்க.
ம் நான் என் வாயில தான் சொல்லணும், அப்புறம் வாடகைக்கு வாங்கிட்டு வந்து சொல்லணும். அதாவது
இல்லை நான் சொல்லிவிட்டு எதுக்கு ஓட்ட வாயில அப்படின்னு சொல்லுவாங்களே. இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
பேங்க்குக்கு எதுக்கு போறேன்னா, நகை அடவு வச்சுட்டு நாலு மாசத்துக்கு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்ப சரி போயிட்டு அந்த நகையை கொஞ்சம் காசு இருக்குது, அப்ப அந்த காசை கொண்டு போய் அந்த நகைக்கு அடைச்சிட்டு, ஆஹ் ஒண்ணு நான் சொன்னேன், அந்த நகையை அடைச்சிட்டு அந்த அதுக்கு உண்டான நகையை மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்து, நம்ம எவ்வளவு காசு அடைக்கிறோமோ அதுக்கு உண்டான நகையை மட்டும் வாங்கிட்டு வந்துருவோம் நான் சொன்னேன். இவங்க என்ன சொல்றாங்க, பணத்தை மட்டும் அடைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நான் என்ன சொன்னேன், நகையை வாங்கிட்டு வர வேண்டாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க பணத்தை மட்டும் அடைச்சிட்டு வந்துருங்க, மொத்தமாக அடைச்சிட்டு நமக்கு திருப்பிக்குவோம், ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது.
இவங்க என்னதுக்காக சொல்றாங்கன்னா, நீங்க போய் கேட்டோம்னா அந்த நகையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, மொத்த பணத்தையும் அடைச்சா தான் உங்களுக்கு நகை கொடுப்பாங்க, நீங்க கேட்டா நகை கொடுக்க மாட்டாங்க. நாங்க நான் போய் கேட்டு பாக்குறேன். இப்போ நம்ம ரெண்டு தனியாக தான் வச்சிருக்கோம். ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம ஒரு ஒரு நகை வச்சிருக்கோம்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா நம்ம அடைச்சோம்னா அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கான நகையை நம்ம கையில கொடுப்பாங்கன்னு நான் சொல்றேன். இல்ல மொத்தமா அடைச்சா தான் நீங்க நகையை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க, அப்படி பாத்துக்கிட்டே இருங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. என்ன நடக்குதோ போய் வந்தா தெரிஞ்சு போயிரும், பாப்போம் நம்ம என்ன பண்றோம்ன்றதை அப்ப பாப்போம். அதுக்காக தாங்க பேங்க்குக்கு போறேன் நான்.
ஓகேங்களா? எப்படி?
வேற பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்குக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நான் இங்கிட்டு வரணும். அதுக்காக தான் ரெண்டு பேங்க்குக்கு போக வேண்டியிருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேவா?
ம் ஓகே, கிளியராக சொல்லிட்டோம்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ம் ம்
எப்படி ஒளி முறை இல்லாமல் சொல்கிறோம். நாங்களாம் குழப்பமா? நல்லாவே குழப்பம்.
இங்க பாருங்க, அடுத்து இப்ப கேள்வி கேட்க சொல்லி சொல்லியிருந்தோம். அதனால நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. இதுல முடிஞ்ச ஒரு ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிடலாமே அப்படின்றதுக்காக. ஓகேவா? உம் இவங்க பேரு பாத்தீங்கன்னா, ஆஹ் நான் ஒரு லாஸ்ட்ல தான் பேர் வருது. அக்கா அண்ணா, நானும் என் கணவரும் சிறு வயதிலிருந்தே கஷ்டப்பட்டவங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து அதிக பிரச்சனை மட்டுமே சந்தித்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி இருக்கோம். பேங்க் லோன் வாங்கி இருக்கிறோம். எனக்கு ஒரு மகன் ஒரு மகள். இப்போது கொஞ்சம் சிரமம் உள்ளது. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படாம வீட்டை வித்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு ரொம்ப மன கஷ்டத்திலும் குழப்பத்திலும் இருக்கோம். தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க. என் பெயர் சாந்தாவின் உயிர் தோழியின் பெயர் மதீனா. ஆமா, அவங்க பேர் மதீனா நினைக்கிறேன். ஆஹ் நான் மதீனா அவர்களுக்கு சொல்றேன். மதீனா அவர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் நான் சொல்றேன். என்னன்னா, வீடு நம்ம சொந்தமா ஒரு வீடு வாங்குறதுன்றது வந்து நம்மளுடைய ஒரு எல்லாருடைய ஒரு பெரிய கனவு. அந்த கனவு அது ஒரு லட்சியம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு ஆணா பிறந்தாலும் சரி, பெண்ணா பிறந்தாலும் சரி, நம்ம சாகரத்துக்குள்ள ஒரு சொந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஒரு லட்சியம்னே நம்ம மனித வாழ்க்கையில ஒண்ணு இருக்கு. அதை வந்து மாற்ற முடியாத ஒண்ணு. அப்படி நீங்க கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து ஒரு ரூபாய் ஆனாலும் உங்களுடைய உழைப்புலையும் வியர்வையிலையும் அந்த காசா தான் இருந்திருக்கும். அதை நீங்க வீடு கஷ்டப்பட்டு இது பட்டி வீடு கட்டியிருக்கிறீங்க, ஓகே, அது லோன் வாங்கி தான் நீங்க கட்டிருக்கீங்க. இப்ப லோன் வாங்காம கட்டுற நிறைய யாருமே கிடையாது. இப்ப கையில காசு இருக்கவங்க காசை வச்சு கட்டிடுறாங்க, இல்லாதவங்க லோன் வாங்கி தான் நம்ம கட்டுறோம், இல்ல யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கி தான் கட்டுறோம். இந்த கடனை வாங்கி நம்ம வீட்டை கட்டிட்டு திருப்பி அந்த கடனுக்காக நம்ம அந்த வீட்டை விற்க வேண்டாம். நீங்க வாங்கும் போதே நீங்க யோசிச்சிருக்கணும்.
நீங்கள் என்னதான் விற்றாலும்
சொல்லிடுற ஒரு நிமிஷம். நீங்க வாங்கும் போதே நீங்க அதை யோசிச்சு நீங்க செயல்பட்டு இருந்திருக்கணும். இல்ல நம்ம கிட்ட சரி ஓகே கையில காசு இருக்கும்போது கட்டிக்கலாம்னு நீங்க நினைச்சிருந்திருக்கலாம். உம் சரி வேண்டாம், இல்ல நீங்க வாங்கிட்டீங்க, கட்டிட்டீங்க, இப்ப இருக்கிறீங்க. இப்ப இருக்கிற அந்த சின்ன கஷ்டத்தை நினைச்சு நமக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை நீங்க வித்துறக்கூடாது. உண்மை அதுதான். உங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, நீங்க அந்த அதை உங்களுக்குன்னு இருக்கிற அந்த பெரிய நம்பிக்கை அது ஒண்ணுதான். அதையும் நீங்க வித்து வித்துறக்கூடாதுன்றதான் எங்களுடைய ஒரு இது. கஷ்டப்பட்டு நீங்க இப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அப்புறம் நம்ம ஒரு வித்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க என்னதான் நீங்க வித்தாலும் நீங்க செலவு பண்ண காசு உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. நீங்க அதை கட்டுனாலும் திருப்பி நீங்க வாடகை வீட்டுல போய் இருந்தாலும் மாசம் மாசம் நீங்க வாடகை கட்டிதான் ஆகணும். அப்பவும் சிரமம் வரத்தான் செய்யும். அப்ப நம்ம எதை கொண்டு விற்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். விற்கணுன்ற பேச்சை விட்டுட்டு நீங்க வந்து எப்படியாவது அந்த கஷ்டத்தை வந்து கொஞ்சம் நம்ம முன்னேறி போயிடணும்ன்ற ஒரு நம்பிக்கையில நீங்க செயல்படுங்க. கண்டிப்பா நீங்க முன்னேறி வந்துருவீங்க கண்டிப்பா.
அதாவது நீங்கள் இப்போ ஒரு சாதாரண இந்த வீட்டையே விற்றுட்டு வேற ஒரு இடத்துக்கு போய் டபுள் பெட்ரூம் உள்ள வீட்டில் இருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபா வாடகை கொடுக்க வேண்டி வருங்க. குறைஞ்சபட்சம் இந்த பத்தாயிரம் ரூபாயோட கூட ஒரு பத்தாயிரம் ரூபாயை சேர்த்து நீங்கள் பேங்க் அடவு அடைக்க பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அடவு குறைஞ்சிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு ப்ரெஷர் குறையும். கடன் தொல்லைங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சு கிடைக்கும். விற்கிறது ஈஸிங்க, அதை உண்டாக்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. அந்த கஷ்டத்தை உணர்ந்தாலே உங்களுக்கு விற்கக்கூடிய ஒரு தாட்டு வராது. பின்னையும் நம்ம பொருள் சொத்தெல்லாம் விற்போம். எப்படின்னா நம்ம நமக்கு ரொம்ப முடியலை, ஒரு ஆஸ்பத்திரி கேஸ் கட் ஆயிடுச்சு, நம்ம கையில் காசு இல்லை, இதை விற்று தான் இதை செலவு பண்ணணுன்றதா அப்போ விற்கலாம். நமக்கு கடன் தான் நாங்கள் உழைச்சி கட்டிடலாங்க. மனசில் தைரியத்தை மட்டும் வைங்க, ஈஸியாக போயிடும். இந்த வருஷம் இருக்க கடை உங்களுக்கு இன்னும் ஒன்றரை வருஷத்தில் கடை இருக்காது பாருங்கள். அவ்வளோ சீக்கிரம் குயிக்காக நீங்கள் கட்டிடுவீங்க. ஒரு ஆயிரம் ரூபா வருமானம் வருதுன்னா இரநூறுவாயை செலவு பண்ணிவிட்டு எண்ணூறுரூவா சேர்க்க பாருங்கள். கஷ்டமாக தான் இருக்கும் இரநூறுவா செலவு பண்ண முயற்சி பண்ணுங்க, முடியாதது எதுவும் கிடையாது. ஓகேங்களா?
ஆமா, இன்னொரு இது பார்த்தேன் நானும், அதான் கீழே போய்கிட்டு இருக்கேன்.
ம்
இந்த வந்துருச்சு. பேர் வந்து மஞ்சுளா அப்படின்ற ஐடியில இருந்து சொல்லியிருக்காங்க.
ம்
ராஜா அண்ணா சாந்தாக்கா, நான் உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்டேன், நீங்க அதுக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை.
என்னன்னா என்ன நான் கேட்டேன்னா, வீ எங்க வீட்டுக்காரருக்கு குப்பை வாடுற வேலை வந்துச்சு. ஆனா நான் ஒத்துக்கலை. அவர் அந்த வேலையை பார்க்க விடலைனா, ஏன்னா எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அதனால தான் நான் அந்த மாதிரி வேலையை போக வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் தெரிஞ்சது தப்பா கரெக்டானு சொல்லுங்க. இந்த டவுட் நான் ஆல்ரெடி இருந்தாலும் கேட்குறேன், ப்ளீஸ் சொல்லுங்க. நான் வீட்டிலேயே ஸ்டீல் பட்டுற வேலை செய்ய முடிஞ்ச ஸ்டீல் பட்டுற வேலை செய்யும் முடிஞ்சா என் பேரை ஒரு வாட்டி சொல்லுங்க. மஞ்சுளா. நான் உங்க வீடியோவை எல்லாத்தையும் பார்ப்பேன், கமெண்ட் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் நீங்க இன்னைக்கு சொன்னதுனால கமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நீங்க ஸ்டீல் பற்ற வைக்கிறதா இருந்தாட்டும் எந்த ஒரு சொந்த தொழில் செய்யறதுலையும் தப்பு கிடையாது. நான் அதுல தப்பு சொல்றதுவே முடியாது. ஏன்னா சொந்த தொழில்ன்றது வந்து ஆஹ் ஒரு நான் நான் அடிக்கடி சொல்றதுதான், நானே ராஜா நானே மந்திரி நானே பணிக்காரன்ற மாதிரி தான் நம்ம சொந்த தொழில், அதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனால் குப்பை வாடுற வேலையை ஆஹ் வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னது வந்து அது ஒரு தப்பு. அதுவும் வேலை தான். ஏன்னா நீங்க வந்து ஆஹ் பசங்களுக்காக நான் அந்த வேலையை பா வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டேன்னு சொல்லி சொன்னாக்கா அது ரொம்ப தப்பு. பசங்க நாளைக்கு பெரிய ஆள் ஆகி வளர்ந்தாலும் எனக்காக என்ன சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு தான் கேட்பாங்களே தவிர, ஏன் இந்த வேலைன்னு நீங்க அவங்க பசங்களுடைய கௌரவத்துக்காகவும் பசங்களோட இதுக்காகவும் நம்ம ஒரு வேலையை செய்ய வேண்டாம்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ அவங்க ஏன் இந்த வேலையை செய்யறீங்கன்னு அவங்களுக்கு கௌரவ குறைச்சல் நினைக்கலாம். பின் காலத்துல அவங்க நீங்க என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க, எங்க அப்பா கவர்மெண்ட் வேலை பார்த்திருக்காரு அப்படின்ற ஒரு பேச்சு தான் அவங்க பேசுவாங்க. நீங்க அதை வேண்டான்னு மறுத்திருக்க வேண்டாம்ன்றதான் எங்களுடைய ஒரு தாட்டு. உம் சரி, நீங்க மறுத்துட்டீங்க, இப்ப ஸ்டீல் பற்ற வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்றீங்க, அதுவும் நல்ல தொழில் தான், சொந்த தொழில் தான். பாருங்க, ஆஹ் நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழியை தேடுங்க. ஆஹ் ஏன்னா ஆஹ் நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்துலலாம் எங்களுக்கு பெரிய நம்பிக்கையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதிர்ஷ்டம் அது இதுன்ற பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் வாழ்க்கைன்றது நமக்கு ஒரு தடவை தான். நம்ம அந்த வாழ்க்கைய அந்த எப்போ முதல், அதாவது முதல் குணல் முற்றிலும் குணல்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி முதல் தடவை நமக்கு எது வருதோ அதை நம்ம அப்படியே செஞ்சிடணுங்க. கண்டிப்பா.
சந்தர்ப்பங்கிறது நமக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை நமக்கு சமயமாக யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம கரையேறி வந்துடலாம். ரெண்டாவது குப்பை அள்ளுற வேலைங்கிறது கவர்மெண்ட் வேலைன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வேலையை நீங்கள் காலையில் அஞ்சு மணி டு ஒரு ஒம்பது மணிக்குள்ளே முடிஞ்சிடும். காலை வந்து நைட்டில் எப்படின்லாம் எனக்கு தெரியாது. காலை டைம் எனக்கு கேட்டனால நான் சொல்கிறேன். எனக்கு காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே போக முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தனால மட்டும்தான் நான் போகலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஏழரை மணிக்கு தம்பியை ஸ்கூலுக்கு விடணும். அங்கே போய் ஐநூறுரூவா சம்பளத்துக்கு நான் வேலைக்கு போனேன்னா என் ஃபேமிலியில் வந்து என் பிள்ளைங்க கரெக்ட் டயத்துக்கு ஸ்கூலுக்கு போக முடியாது, என் முத்தோட தூக்கம் கெடும். இதுவா அதுவான்னு நான் யோசிச்சு பார்த்து அந்த வேலையை இன்ட்டு போட்டு அனுப்பிட்டேன்.
அதாவது அது இவங்களுக்கு கிடைச்சதுனாலதான்.
நீங்கள் வந்து ஆ அதே வேலையை நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்காருக்கு கிடைச்சனால நீங்கள் எந்திரிச்சு வீட்டு வேலையை பார்த்துக்கலாம், பற்ற வேலையும் பார்த்துக்கலாம். அவங்க காலையில் போயிட்டு சாயந்தரம் வந்திருக்கலாம், அது ஒரு சம்பளம் கிடைச்சிருக்கும். ரெண்டாவது, நம்ம பார்க்குற வேலை நம்ம பிள்ளைங்களை தாழ்த்தும்னு நீங்கள் நினைக்கிறது ஒரு தப்பு. எந்த வேலை பார்த்தாலும் வேலை பார்க்குறவங்களுக்கு பிடிச்சி செய்கிறாங்களான்னு நீங்கள் கேட்டிருக்கணும். ஒருத்தவங்கள்ட்ட கை நீட்டி காசு வாங்குறது தாங்க தப்பு. நம்ம சம்பாரிச்சுட்டு அந்த காசை வாங்குறது ரொம்ப த கௌரவங்க, அப்படித்தான் நான் நினைப்பேன். எனக்கு இது முடியலை, எனக்கு அது கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு கொஞ்சம் காசு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம தயங்கணும். நான் வேலை பார்த்ததுக்கு சம்பளம் கொடுங்கன்னு கேட்கும்போது ஒரு நாள் யாருமே தயங்க தேவை கிடையாது.
ஆமா, நெஞ்ச நிமித்தி கேட்கலாம். அதுல எந்த தப்புமே கிடையாது.
கேட்கலாம். ஆஹ் அதேனால கிடைச்ச வேலையை போயிருச்சு, போனது போட்டும், நீ போனதை பற்றி பேசிட்டு நமக்கு பிரயோஜனம் இல்லை. இனி ஒரு சந்தர்ப்பம் இப்படி கிடைச்சிச்சுன்னா யாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே ஐடி படித்தவங்களா இருக்கட்டும், அஞ்சாம் கிளாஸ் படித்தவங்களா இருக்கட்டும், எந்த வேலை பார்க்கும்போதும் யோசிக்கக்கூடாது. நம்ம படித்த படிப்புக்கு கிடைக்கலையே வேலைன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. கிடைச்ச வேலையை பிடிச்சி வேலை பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த இடத்துலையும் நம்ம சூப்பராக வந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நேத்து நம்ம வீடியோல இப்ப காலையில விட்ட வீடியோல பார்த்திருப்பீங்க. நேத்து ஒரு நம்ம கடையில ஒருத்தர் பேசினார் பார்த்தீங்க, சாப்பிட்டாச்சா அப்படின்னு தமிழ்ல பேசினார் பாத்தீங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பாத்தீங்கன்னா அவருக்கு நான் ஐம்பது அறுபது வயசு கிட்ட ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் பார்க்காத வேலையே இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. லாரியில டிரைவரா போயிருக்க, ஃபர்ஸ்ட் கிளீனரா போனாராம், அப்புறம் டிரைவரா போனாராம், அப்புறம் மீன் வியாபாரம் பார்த்திருக்கிறாரு, அப்புறம் ஹோட்டல்ல பிளேட் தொடச்சிட்டு ஹோட்டல் வியாபாரம் பார்த்தாராம்.
பிளேட்டு தொடச்சாரா ஹோட்டலில், துபாய் போய் பாத் ரொம்ப கழுவுற வேலையெல்லாம் பார்த்தாராம். அங்கே துபாய் போனோடனே வெளிநாடுன்னு தான் நினச்சாங்க. அங்கே போய் ஒரு ரெசார்ட்டில் பாத்ரூம் க்ளீன் பண்ணுற வேலை தான் இருந்துச்சு. அந்த வேலையும் நான் பார்த்தேன். எல்லா வேலையும் பார்த்து என் பிள்ளைகளை கரை சேர்த்துட்டேன், வீடு வாசல்லாம் கட்டிட்டேன். இருந்தாலும் இப்போவும் நான் வீட்டில் இருக்கலை. அதுக்கப்புறம் தேர்ந்தெடுத்த வேலை தான் இந்த குஜிரி வேலை. இப்போ அவர் கோடீஸ்வரர் தாங்க.
ம் அதாவது நம்ம வந்து எந்த வேலை பார்க்குறோம்ன்றது நமக்கு முக்கியம் இல்லைங்க, அதை நமக்கு மனசுக்கு பிடிச்சி பார்க்குறோமான்றது தான் முக்கியம்.
ஒன்றுக்கு நாலு வீடு வச்சு நல்லா கோடீஸ்வரர், பிள்ளைங்களாம் நல்ல நிலைமைக்கு ஏற்றி வச்சிருக்காரு.
இப்போ எங்க தொழிலே எடுத்துக்கிட்டாலும், இப்போ நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நானே சொல்லியிருக்கிறேன், இந்த வேலை வந்து சரியில்லை, இந்த வேலை வந்து ரொம்ப கேவலமான வேலை அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிருந்தேன். நானே உங்ககிட்ட சொல்லியிருந்திருக்கிறேன். ஆனால் நம்ம அந்த அதையே இப்போ நானும் சாந்தாவும் ஒன்றாவே சேர்ந்து ஒன்றாவே போய் சிரித்து பேசி நாங்கள் பாட்டுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு வரும்போது எங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு ஜாலியாக இருக்குது. இப்போ காலையில் விடிஞ்சு எழுந்திரிச்சோம்னா நம்ம வியாபாரத்துக்கு போகிறோமா வரோமா, வியாபாரத்துக்கு போகிறது என்னைய கிளப்புறது கொஞ்சம் கஷ்டம், அது வேற விஷயம், நான் அதை சொல்றேன். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம்னாக்கா நாங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் நாங்க ஒன்னாவே இருக்கோம். அதுவும் இல்லாம வீட்லயும் வந்து ஒன்னாவே இருக்கோம். இந்த ஒரு குடுப்பனம் கிடைக்காது உண்மை, அது சொந்த தொழில்ன்றது. அதே மாதிரி என்ன தொழில் நம்ம பாக்குறோம்ன்றது முக்கியமே கிடையாது, அது என்ன வேலை பாக்குறோன்றது முக்கியமே கிடையாது. கிடைச்ச வேலையை நம்ம எப்படி பாக்குறோன்றதாங்க ரொம்ப முக்கியம். அதனால நீங்க சரி விட்ட வேலையை விட்டுட்டீங்க, அது ஓகே விடுங்க. இனிமே இப்ப இருக்கிற வேலையை நீங்க வந்து கணவர் கூட சேர்ந்து நல்ல நல்லபடியா அந்த வேலையை பார்த்து வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்க அடையணும்னு நாங்க கண்டிப்பா வேண்டிக்கிறோம். இன்னொன்று, அந்த வீடு கட்டுறவங்களுக்கும் நாங்க அதே தான் சொல்ல விரும்புறோம். இந்த ஒரு சின்ன கஷ்டத்தை நினைச்சு பின்னாடி வரப்போறவங்க மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க இழந்துட வேண்டாம். வீட்டை இப்ப க விற்க வேண்டாம், எங்களை பொறுத்த வரைக்கும் விற்க வேண்டாம். நீங்க வந்து ஏதோ இப்போ கொஞ்சம் கஷ்டம் இருக்குதா, லோன் இருக்குதா, இப்ப நீங்க அங்கே போனாலும் ஒரு பத்தாயிரமாச்சும் வாடகை கொடுக்க வேண்டி வரும். அந்த பத்தாயிரம் ரூபாய் நீங்க லோன்ல அடைங்க. கேட்கிற கடன்காரங்கள்ட்ட இப்போ உங்களுடைய கஷ்டத்தை எடுத்து சொல்லி கொஞ்சம் டைம் கேளுங்க. சன்
அதாவது கடன்காரவங்களை பார்த்து நம்ம பயந்து போகக்கூடாதுங்க. ஐயோ இன்னைக்கு நமக்கு கொடுக்க காசு இல்லையே அப்படின்னு சொல்லி பயந்து ஒளிஞ்சோம்னா தான் அவங்க ஒரு ஒன்றுக்கு ரெண்டு டைம் வந்து பார்த்துட்டு ஆள் இல்லைங்க திருப்பி திருப்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எந்த கடை வாங்கினவங்களா இருந்தாலும் நீங்கள் எதுக்கு போய் நின்று என் என் கையில் இப்போ இல்லை, நான் இந்த மாசத்துல இத்தனாம் தேதி தர்றேன்னு சொல்லுங்க. நம்ம சொன்ன வாக்குக்காக அத்தனாம் தேதி நம்ம நினைச்ச தொகை கொடுக்க முடியலைனாலும் அதுல கொஞ்சம் தொகையாவது கொடுக்க முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நம்ம சொல்ற வாக்குல தான் நம்மளோட நாணயங்கிறது ஒன்று இருக்கு.
முடிஞ்ச மட்டும் அடுத்தவங்களுக்கு நம்ம ஒரு வாக்கு சொன்னோம்னா அதை கரெக்ட் டயத்துக்கு நம்ம செய்ய ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்காக நம்ம கையில இருக்கணும்னு இல்லை. இப்ப நான் இவருக்கு ஒரு பத்து ரூபா பத்தாம் தேதி தரேன்னு சொல்லியிருக்கேன்னா அந்த பத்தாம் தேதி என் கையில இருக்கணும்னு இல்லை. எட்டாம் தேதியை நான் இன்னொரு இடத்துல வாங்கியிருப்பேன். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் சாந்தாவா சொன்ன டயத்துக்கு கொடுத்துருச்சுப்பா, அந்த பிள்ளை அடுத்த மாசம் தரேன்னு சொல்லியிருக்கு, தந்திருக்குன்னு இவங்க பக்கத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கும். எட்டாம் தேதி வாங்கினவங்கள்ட்ட நீங்க ஒரு ஏழாம் தேதி தரேன்னு சொன்னா இன்னும் இப்படி ரோலிங்கு கூட போங்க, நம்ம கையில கண்டிப்பா அது சேரும், உழைச்சு கட்டிடலாம். நம்ம கையில தாங்க நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கையை வச்சு நடங்க, முடியாது எதுவுமே இல்லைங்க.
ஆமா, கண்டிப்பா.
நம்ம பார்த்து வாங்குறதானங்க கடன், நம்ம பார்த்து அடைக்க முடியாதா என்ன?
அதான்.
அல்ல வின்ன நம்ம கூட அவர் இருக்காருங்க, அவர் பார்த்து பாரு.
அதாவது நம்ம வாங்கும் போது எப்படி நம்மளால அடைச்சு விடுவோம், நம்மளால அடைக்க முடியும்னு நினைச்சுதாங்க நம்ம வாங்குறோம். அந்த மாதிரி அந்த அந்த நம்ம வாங்கும்போது வைக்கிற நம்பிக்கையை நமக்கு அந்த அவங்க வந்து கேட்டு வைக்கும் போது நம்ம மனசுல நம்பிக்கையை வைங்க, கண்டிப்பா நீங்க அடைச்சிருவீங்க. ஓகேவா? சரி, இது என்னமோ நீங்க என்னமோ பெரிய ஆளுக மாதிரி இவங்க என்னடா நமக்கு அட்வைஸ் சொல்றாங்கன்னு நினைச்சிடக்கூடாது.
ஆஹ் இல்ல எங்கள்கிட்ட கேட்டனால எங்கள்கிட்ட கேட்டனால சொல்றோம். ஏதோ நாங்க ஆஹ் நாங்க சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெம்பு இருக்கு, ஏன்னா ஒரு சமாதானமா இருக்கும்னு நினைச்சனால நாங்க
அதாவது இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு சாந்தா, ரொம்ப இதா இருக்கு, மனசுக்கே சங்கடமா இருக்குன்னு சொல்லும்போது நம்ம ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னோம்னா, ஏதோ உங்ககிட்ட பேசினாக்க ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினா ரொம்ப சந்தோஷமா நான் ஃபீல் பண்றேன்னு சொல்லிட்டு போறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி தான் நாங்க இப்ப ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசுறோம். ஏதோ உங்க கஷ்டத்தை நீங்க எங்ககிட்ட சொன்னீங்க, அதுக்கு உண்டான ஏதோ ஒரு தீர்வு தீர்வு சொல்லலைனாலும் ஒரு ஆறுதலாச்சும் சொல்லியிருப்போம்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது கண்டிப்பா.
எத் அதே மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்றோம், நாங்க எப்படியெல்லாம் கடைபிடிச்சோமோ அதை உங்களுக்கு சொல்றோம். அதுக்காக ரொட்டேட்லேயே நம்ம வாழ்க்கையை கொண்டு போயிடக்கூடாது. ஒரு இடத்துல நம்ம ரொட்டேட் பண்றோமா, அந்த ரொட்டேட்டை நம்ம கையில இருந்து அடைக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு சொல்யூஷனை ஏற்படுத்திக்கிறீங்க. ஆமா ஆமா.
ஆஹ் முடிஞ்ச மட்டும் ஓடுங்க, ஆரோக்கியம் இருக்கிறவங்களுக்கு ஓடுங்க. ஆரோக்கியம் போனதுக்கு அப்புறம் ஓடிட்டு நம்மளால முடியாது. அப்போதைக்கு நமக்கு ஆயுசும் நம்ம ஆரோக்கியம் ஒத்துழைக்காது. ஸோ நமக்கு ஆயுசும் ஆரோக்கியம் இருக்கும்போதே உழைத்து சேர்த்துக்கொள்ள ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா?
ஓகேங்க, நானும் பா இதுக்கு பேங்க்குக்கு போக வேண்டி இருக்குது, போயிட்டு வந்துடுறேன்.
ஓகேங்கப்பா,
ஓகேவா? சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பை.